பள்ளிக் கல்வித்துறை, தமிழ்நாடு அரசு. வாசிப்பு இயக்கம். பாதை என்ற இந்த கதையை எழுதியவர் ச. மாடசாமி. அவன் பேர் வெள்ளை. ஆள் கருப்பு, பேர் வெள்ளை. இது அம்மா வைத்த பேர். சும்மா சொல்லக்கூடாது. பேர் வைப்பதில் அம்மா அம்மாதான். அப்பா வைத்தால் கருப்பன் என்று வைப்பார். வேண்டாமே. பேரைப் போலவே அவன் மனசு வெள்ளை மனசு. இப்போது வெள்ளை ஒரு வாலிபன். ஆனால் அவனுக்கு வேலை இல்லை. பக்கத்து ஊருக்கு போ, கிடைக்கும் என்றார் அப்பா. பக்கத்து ஊர் பெரிய ஊர்தான். ஆனால் எப்படி போவது? வழியில் ஒரு காடு இருக்கு, அதை தாண்ட வேண்டும். அது டேஞ்சர் என்கிறார்கள். அம்மா வெள்ளையை கூப்பிட்டார். ஒரு தூக்குச்சட்டி கொடுத்தார். தூக்குச்சட்டி நிறைய சாப்பாடு, கொஞ்சம் பழங்களும் கொடுத்தார். பிறகு ஒரு அரிவாள் கொடுத்தார். எதுக்கு என்றான் வெள்ளை. ஆபத்துக்கு உதவும் என்றார் அம்மா. கடைசியாக ஒரு பை, பைக்குள் ஒரு வேட்டி, ஒரு துண்டு, அப்புறம் ஒரு கிழிந்த துணி, புண்ணுக்கு கட்ட கொஞ்சம் மருந்து. போயிட்டு வா அம்மா சொன்னார். அம்மானா அம்மாதான். காலை 10 மணி, கோடை காலம், நல்ல வெளிச்சம். வெள்ளை புறப்பட்டான். ஊர்கோடிக்கு வந்துவிட்டான். இனி காட்டை தாண்ட வேண்டும். காட்டுக்குள் நுழைந்தான். ஆரம்பத்தில் அவ்வளவு இருட்டு இல்லை. போக போக இருட்டாக இருந்தது. குக்கூ குக்கூ பறவைகள் போட்ட சத்தம் வேறு. ஒரு மரத்தின் கீழே உட்கார்ந்தான். அப்பாடா, காட்டுக்குள் பாதை தெளிவாக இல்லை. திரும்பி விடலாமா? வேண்டாம், சிரிப்பார்கள். பக்கத்தில் சிறு சலசலப்பு, முனகல் சத்தம். என்ன அது? அட, ஒரு மான்குட்டி தட்டு தடுமாறி வெள்ளை பக்கத்தில் உட்கார்ந்தது. மான்குட்டி காலில் காயம். உனக்கு என்ன வேணும்? வெள்ளை கேட்டான். எனக்கு பசிக்குது என்றது மான்குட்டி. மூட்டையை பிரித்தான். பழங்களை கொடுத்தான். இந்தா சாப்பிடு என்றான். மான்குட்டி சாப்பிட்டது. லபக் லபக் லபக். பாவம், ரொம்ப பசி போல. வெள்ளை கேட்டான், உன் காலில் ஏன் காயம்? மான்குட்டி சொன்னது, சிறுத்தை கவ்விச்சு தப்பிச்சேன். அடடா, என் கையில் மருந்து இருக்கு, காலை காட்டு என்றான். அம்மா கொடுத்த மருந்து அவசரத்துக்கு உதவியது. காலில் வைத்து கட்டினான் வெள்ளை. மான்குட்டி மெல்ல எழுந்து நின்றது. முகத்தால் அவனை மெதுவாக தொட்டது. அவனை உரசி உரசி நின்று நன்றி சொன்னது. வெள்ளையிடம் மான்குட்டி கேட்டது, காட்டுக்குள் நீ ஏன் வந்தாய்? பக்கத்து ஊர் போகணும், பாதை தெரியல என்றான் வெள்ளை.
எனக்கு தெரியும், என் கூட வா என்றது மான்குட்டி. மான்குட்டி முன்னால் போனது, வெள்ளை பின்னால் போனான். நடக்கும்போது மான்குட்டி சொன்னது, இடது பக்கம் போகக்கூடாது. ஏன் கேட்டான் வெள்ளை. சிறுத்தை திரியும், ஆபத்து என்றது மான்குட்டி. ஓ அப்படியா, நான் அந்த பக்கம் போகல. வலது பக்கமும் போகக்கூடாது என்றது மான்குட்டி. ஏன்? வெள்ளை கேட்டான். யானை கூட்டம் அந்த பக்கம்தான், துரத்தும் என்றது மான்குட்டி. ஓ அப்படியா, தப்பிச்சேன் என்றான் வெள்ளை. ஒரு பக்கம் மரக்கூட்டம், பக்கத்தில் பக்கத்தில் மரங்கள். இந்த பக்கம் நடக்கலாமா என்று கேட்டான் வெள்ளை. கூடாது, இந்த மரம் சீக்கிரம் தீப்பிடிக்கும், தப்பிக்க முடியாது, இது கோடைக்காலம் என்று எச்சரிக்கை செய்தது மான்குட்டி. எப்படித்தான் போவதாம்? வெள்ளை அலுத்து கொண்டான். மான்குட்டி பதில் சொன்னது. ஒரு பாதை இருக்கு, ஆபத்து இல்லை, ஆனா வழியில் முள்ளு செடியா இருக்கும். வெள்ளை உற்சாகமாக சொன்னான், பார்த்துக்கலாம், அரிவாள் இருக்கு, அம்மா தந்த அரிவாள், வா போகலாம். சதக் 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 சதக், வெட்ட வெட்ட பாதை, முள் போச்சு, பாதை வந்துச்சு. வெள்ளை நடந்தான், கூடவே மான்குட்டி நடந்தது. வெட்ட வெட்ட பாதை, நடக்க நடக்க பாதை. <laughs> வெள்ளை சிரித்தான். அப்பாடா பெருமூச்சு விட்டான். மான்குட்டியை தட்டி கொடுத்தான். நீ தான் எனக்கு வழிகாட்டினாய், உன்னை மறக்கவே மாட்டேன். மான்குட்டியை வெள்ளை அப்படியே கட்டிக்கொண்டான். அப்பாடா, காட்டை கடந்தாச்சு. அடுத்து சின்ன ஓடை, ஓடையை தாண்டினால் ஊர். வரட்டுமா என்று கேட்டான் வெள்ளை. பத்திரமா போ என்றது மான்குட்டி. நீயும் பத்திரமா இரு, உன் காயம் சீக்கிரம் ஆறிடும் என்றான் வெள்ளை. ஓடையில் இறங்கினான் வெள்ளை. ஆழமில்லை, முழங்கால் அளவு தண்ணீர். பாதி தூரம் போனதும் வெள்ளை திரும்பி பார்த்தான். மான்குட்டி அங்கேயே நின்று கொண்டிருந்தது. பத்திரமா போ என்றது மான்குட்டி. நீயும் பத்திரமா இரு என்றான் வெள்ளை. வெள்ளைக்கு கண்ணீர் வந்துவிட்டது. மான்குட்டிக்கும் கண்ணீர் வந்துவிட்டது. இது ஒரு நாட்டுப்புற கதை. கதை எப்படி இருந்தது குழந்தைங்களா? நல்லா இருந்ததா? நன்றி. துள்ளி ஓடும் மானே பாடல். துள்ளி ஓடும் மானே, துள்ளி ஓடும் மானே, எங்கே ஓடுற நீ, எங்கே ஓடுற? காட்டு பக்கம் ஓடி, காட்டு பக்கம் ஓடி, பார்க்க போறேனே, சுத்தி பார்க்க போறேனே.
கொம்பு நீண்ட மானே, கொம்பு நீண்ட மானே, எங்கே ஓடுற நீ எங்கே ஓடுற? எக்கி எக்கி இலையை, எக்கி எக்கி பழத்தை மேய போறேனே, நான் மேய போறேனே. சிங்கம் புலி வந்தா, சிங்கம் புலி வந்தா என்ன பண்ணுவ நீ என்ன பண்ணுவ? ஒரே தாவு தாவி, ஒரே தாவு தாவி, தப்பி ஓடுவேன் நான் தப்பி ஓடுவேன். இப்பாடலை எழுதியவர் ரா. ராணி குணசீலி. நன்றி.